வணக்கம் மீனாட்சி பாடல் கையில் கிளி கொண்டவளே கண்ணழகி மிக்கவளே கையில் கிளி கொண்டவளே கண்ணழகி மிக்கவளே மிக்க வேளே கடைக்கண்ணால் மீனாட்சி கர்ணைமலை பொழிவோய் மீனாட்சி கர்ணைமலை பொழிவோய் மெய்யும் மரகதம் போல மிக்க வழி கொண்டவளே மெய்யும் மரகதம் போல மிக்க வழி கொண்டவளே பைய பைய நடந்து வந்தாய் மீனாட்சி பதமலர் காட்சி தருவாய் மீனாட்சி பதமலர் காட்சி தருவாய் பச்சை கிளி கையில் ஏந்தி இச்சேகத்தை ஆள வந்தாய் பச்சை கிளி கையில் ஏந்தி இச்சேகத்தை ஆள வந்தாய் பச்சை கிளியோய் என்னை உன் கையில் ஏந்தி பக்குவமாய் வார்த்தை சொல்வாய் மீனாட்சி பக்குவமாய் வார்த்தை சொல்வாய் மீனாட்சி வீணையை கையில் ஏந்தி வேதமொழி பாட வைத்தோய் வீணையை கையில் ஏந்தி வேதமொழி பாட வைத்தோய் வீணையோய் என்னை உந்தன் கையில் ஏந்தி வேண மட்டும் பாட அருள்வாய் மீனாட்சி வேண மட்டும் பாட அருள்வாய் கையில் கிளி கொண்டவளே வேளை கண்ணழகு மிக்க கையில் கிளி கொண்டவளே வேளே மிக்கவளே கடை கண்ணால் கடைக்கண்ணால் பார்த்துதல்வாய் மீனாட்சி கருணைமலை பொழிவாய் மீனாட்சி கருணைமலை பொழிவாய் கருணைமலை பொழிவாய் तंत्री